இந்து திராவிட மக்கள் கட்சியின் மாநில பொதுக்குழு மற்றும் செயற்குழு கூட்டம் சென்னை குரோம்பட்டையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் தேசிய தலைவர் ஓ ரமேஷ் பாபுஜி அவர்கள் தலைமையில் நடைபெற்றது சென்னை மண்டல செயலாளரும் மாநில பொதுக்குழு உறுப்பினருமான ஆர் ரமேஷ் மற்றும் மாநில பொருளாளர் சு சுரேஷ் ஆகியோர் வரவேற்புரை நிகழ்த்தினார்கள் சிறப்பு அழைப்பாளராக இந்து புரட்சி முன்னணியின் நிறுவனர் தலைவர் சந்திரகுமார்ஜி கலந்து கொண்டு வீர உரையாற்றினார் முன்னதாக அலங்கரிக்க வைப்பட்டிருந்த பாரத மாதா மற்றும் சிவசேனா தலைவர் பால் தாக்கரே உருவ பழங்களுக்கு தூவி மரியாதை செய்யப்பட்டது இந்த பொதுக்குழு கூட்டத்தில் இந்து திராவிட மக்கள் கட்சியின் தேசிய தலைவராக மாநில மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்கள் கோ ரமேஷ் பாபுஜி அவர்களை தேசிய தலைவராக ஏகமனதாக தேர்ந்தெடுத்தனர் இதனையடுத்து தேர்தல் அறிக்கையில் திமுக தலைவர் அறிவித்தது போல் டாஸ்மாக் கடைகளை மூட வேண்டும் உடலுக்கு பாதுகாப்பு பானமான கல்லுக்கான தடையை நீக்க வேண்டும் என்பன உள்ளிட்ட ஒன்பது தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது இந்த கூட்டத்தில் தமிழகத்தின் அனைத்து மாவட்டங்களில் இருந்தும் மாவட்ட தலைவர்கள் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர்கள் மாவட்ட செயலாளர்கள் ஒன்றிய நகர பொறுப்பாளர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர் மேலும் எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடும் முதல் வேட்பாளராக இந்து திராவிட மக்கள் கட்சியின் ராமநாதபுரம் மாவட்ட அமைப்பாளரும் பொதுக்குழு உறுப்பினருமான கே ஆர் கே என்ற குமரேசனை தேசிய தலைவர் கோ ரமேஷ் பாபுஜி அவர்கள் அறிவித்தனர் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் தங்கம் பாலாஜி அவர் பாலா வந்துள்ளார் மாவட்ட தலைவர் ஓட்டைசாமி அவர்கள் இங்கே வந்துள்ளார் அவர்கள் இங்கே இன்றைய தினம் கலந்து கொண்டு இந்து திராவிட மக்கள் கட்சியுடைய ராமநாதபுரம் மாவட்ட அமைப்பாளராக பொறுப்பேற்றுள்ளார் இன்றைய தினம் கேஆர் கே அவர்கள் ராமநாதபுரம் மாவட்டத்தில் நிறைய பொது சேவைகளை செய்துள்ளார் சட்டமன்ற தொகுதியில் வேட்பாளராக நிற்பதற்கு அந்த மாவட்டத்தில் உள்ள மாநில பொதுக்குழு உறுப்பினர் மாவட்ட தலைவர் மாவட்ட செயலாளர் ஒன்றிய தலைவர் அனைவரும் தேர்தலில் கேஆர்கே அவர்கள் தான் போட்டியிட வேண்டும் என்று வலியுறுத்துகின்றனர் அதனால் இந்து திராவிட மக்கள் கட்சியினுடைய சட்டமன்ற வேட்பாளராக முதுகுளத்தூர் வேட்பாளராக கே ஆர் கே குமரேசன் அவர்களை இன்றைய தினம் பொதுக்குழு செயற்குழு கூட்டத்திலே அறிவிக்கிறேன் அவர்களுக்கு அனைவரும் வாழ்த்துக்களை தெரிவிப்போம் வாழ்த்துக்களை தெரிவிப்போம் இதேபோல் மாவட்ட வாரியாக பொறுப்பாளர்கள் மற்றும் வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டனர் விழா நிறைவில் மண்டல செயலாளரும் கட்சியின் அமைப்புச் செயலாளருமான ஆர் ரமேஷ் நன்றி கூறினார்